உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும். எந்த நொடியிலும் மாற்றம் வரலாம் குழந்தையே. ஏனென்றால் என் உயிரே நீதான். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. உன் அன்னை varahi தாயான நான் இருக்கிறேன். கூடிய விரைவில் உன் இல்லத்திற்கு நான் வரப்போகிறேன். நான் வரக்கூடிய நேரம் அனைத்து கஷ்டங்களும் அனைத்து துன்பங்களும் உன் இல்லத்திலிருந்து விலகி செல்வ செழிப்பும் உன் இல்லத்தில் தங்கப் போகிறது. அதனால் எதையும் நினைத்து கலங்காமல் தைரியமாக இரு என் குழந்தையே. என் பக்தனுக்கு பொறுமை மிக அவசியம், நம்பிக்கையும் அவசியம். நீ என் மீது நம்பிக்கை இழக்காமல் பொறுத்திரு. உனக்காகவே நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு, அதை நான் பூர்த்தி செய்வேன். உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் ஓடி ஓடி உதவுவாய். ஆனால் உன் கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன் வரவில்லை. அப்படி இருந்த போதிலும் உன் எண்ணங்கள் மாறவில்லை. ஏனென்றால் ரசித்து ரசித்து உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் குழந்தையே. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். உன் விடாமுயற்சி, குறிக்கோள்கள், இடைவிடாது நீ வினவும் என் நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், இப்படி பல செயல்களை நீ செய்து கொண்டு இருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் நீ கவலைப்படாதே. உன் பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கிவிட்டேன். நீ இழந்த அனைத்தும் மீண்டும் உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்குமே இரு வழிகள் இருக்கும். அப்படி இருக்கையில் உன் பிரச்சனைக்கான காரணங்களும் அது வந்த வழியையும் நான் அறிவேன். வந்த பிரச்சனை என்றுமே நிலைக்கப் போவது இல்லை. அப்படி இருக்கையில் நிலையில்லாமல் இருக்கும் விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிசமான நேரத்தை நீ தொலைத்து கொண்டு இருக்கிறாய்? அவைகள் வந்த வழியிலேயே செல்லப் போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய பக்குவம், அனுபவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பாடம் என எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு புகட்டியுள்ளது. ஒரு குழந்தை எழுந்து நடக்க பயிலும் போது ஆயிரம் முறை கீழே விழும். ஆனால் கடைசியில்தான் தன் காலை ஊன்றி நடக்கும். அவற்றைப் போலத்தான் நீயும் கீழே விழலாம். ஆனால் அது எழுந்து நிற்பதற்கு என்பதை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிடாதே. உன் நம்பிக்கையை திடப்படுத்தவே நான் அவதரித்துள்ளேன். உன் நல்வாழ்விற்கு நானே பொறுப்பு. எவன் ஒருவன் உன்னை நாடி உதவி என்று கேட்கிறானோ தயங்காதே. அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? எதிர்காலத்தை பற்றி பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை உனக்கு. நான் உன் இல்லத்திற்கு வந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். கர்வமுள்ளவர் எவரையும் என் அருகில் கூட நான் சேர்க்க மாட்டேன்.
உன் மனம் சந்தோஷமாக இருக்கும்போது பொறாமையும் எதிர்மறை எண்ணங்களும் மற்ற வேண்டாத எண்ணங்களும் உன்னிடம் நெருங்காது. காரணம் ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்த பெரிய சமுத்திரம் போல உன் மனதை உருவாக்கும். அதில் எந்த எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதே போல உனக்கு துன்பம் ஏற்படும் போது உன் மனதை சமுத்திரம் போல பெரிதாயாக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்க முடியாது. உனக்கு ஆகாயமாய் உன் அன்னை varahi தாயான நான் உன்னை சூழ்ந்து பாதுகாப்பாக உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து கொண்டு இருக்கிறேன். பிறகு எதற்காக நீ பயப்படுகிறாய்? கவலைப்படாதே. எல்லா பிரச்சனைகளுக்குமே இங்கு தீர்வு நிச்சயம் உண்டு. இப்போது உன் மனதில் உழலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு உண்டா என்னும் சந்தேகம் வேண்டாம். தீர்வு நிச்சயம் உண்டு. பலவிதமான குழப்பங்களில் நீ இருக்கிறாய் தங்கமே. உன் மனம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலை பாய்ந்து கொண்டு இருக்கிறது. கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. எதற்கெடுத்தாலும் உனக்கு பயம். உன்னை ஒருவன் அவதூறாக பேசுகிறான் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதை கண்டு அவனுக்கு பயம். அதற்காக நீ தோற்று போய்விட்டதாக அர்த்தம் இல்லை. அவனுக்கு தெரியாதல்லவா நீ ஜெயித்து கொண்டு இருக்கிறாய் என்று. எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராதே. அதை எதிர்கொள்ள முயற்சி செய். இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளிகையும் பொன் போன்றது. அதை தேவையான எண்ணங்களுக்கு மனதில் இடம் கொடு. தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்துவிடு. உனக்காகவே அவதரித்தவள் உன் அன்னையான நான். உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காகவே பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன். தயவு செய்து நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள். நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டு இருப்பதை உணர்ந்து கொள் தங்கமே. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? ஆனால் நீயோ என்னை தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கிறாய். சண்டை சச்சரவுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமே இருக்காது. சரியான நேரத்தில் நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இன்றும் உன்னை வழி நடத்தி கொண்டு நான் இருக்கிறேன். அதை நீ புரிந்து கொள். அப்போது நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உன் அன்புக்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். யார் மீதும் தப்பு இல்லை. காலத்தின் கட்டாயம், நீ அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டாயம். அதனால் யாரையும் வெறுத்து ஒதுக்கிவிட நினைத்து விடாதே. உனக்கும் அவர்களுக்கும் பிறகு என்ன வித்தியாசம் இருக்கிறது சொல்? இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன். உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் நான் பாதுகாத்து கொண்டு இருக்கிறேன்.
நான் இருக்கும் இடத்தில் எவரையுமே நெருங்க விடமாட்டேன். நீ உன் துன்பமான காலங்களை கூட புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினம்தான். ஆனால் முயன்று பார். உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என் பிள்ளையே, நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருந்தால், அவர்கள் மனம் காயப்படும்படி நடந்து இருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கர்மாவாக உன்னை பின்தொடர்கிறது. மனம், வாக்கு, செயல் இந்த மூன்றுமே கர்மாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்னை வந்தடைந்த பிறகு உன் வினைகள் குறைவதற்கே உன்னை நான் வழி நடத்துகிறேன். வினைகளை சேர்த்து கொள்ளாதே, நீ வினைகளை குறைத்து கொண்டு வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தும் நிச்சயம் வந்து சேரும். உன்னுடைய தவறு எதுவுமே இல்லை. ஆனால் உன்னை சுற்றி நடந்த எதிர்பாராத சில நிகழ்வுகளால் உன்னுடைய பொருளாதாரத்தில் நீ சிறிய பாதிப்பை சந்தித்துள்ளாய். உன்னுடைய அந்த நிலைமை விரைவில் சரி செய்யப்படும். உன்னால் முடிந்தால் யாராவது ஒருவருக்கு அவர் விரும்பிய உணவை நிறைவான அளவு வாங்கி கொடுத்து அவர் மனம் நிறைவடைய செய். அன்னதானத்தை உனக்கு பிடித்த மாதிரி செய்யாமல் அதை உண்பவர்களுக்கு பிடித்த மாதிரி செய்து வா. விரைவில் அனைத்துமே மாறும். வாழ்க்கை என்னும் கடலில் நீ வாழ்கின்றாய். உன்னை நோக்கி வரும் அனைத்துமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அவற்றைதான் நாம் விதி என்போம். உன் வாழ்க்கையில் விதி என்பது நல்லதோ கெட்டதோ உன் வாழ்நாளில் தினம் தினம் அசைகின்ற அசைவில் கூட நிர்ணயிக்கப்பட்டதாயிருக்கும். அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் முந்தைய பிறவியின் கர்மவினை, இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றில் நீ தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பினால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளிலிருந்தும் உன்னை நான் காப்பேன். என் லீலைகளை தக்க சமயத்தில் நீ உணர்வாய். உன் வாழ்க்கைக்கு இனி ஒவ்வொரு அதிசயத்தையும் கண்களால் பார்த்து, மனதால் உணர்ந்து, அறிவால் அதை புரிந்து ஏற்று பக்குவப்படுவாய். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்க இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிட வேண்டும். அப்படி நடக்கும் சண்டையில் ஜெயிப்பது இரண்டுமே அல்ல. உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் என் அம்மா என்று சொல்கிறாயோ நீ அப்போது முக்தியின் மீது சவாரி செய்வாய் என்று அர்த்தம். மேலே நான் சொன்ன அந்த இரண்டு பேர் யார் என்றுதானே கேட்கிறாய்? அது உன் மனமும் புத்தியும் தான். இவற்றை ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய் என்பது அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. இறைவனை நோக்கி நாம் ஓரடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்மை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார்.
நல்ல காலம் தானாக வரும் என்று நாட்களை வீணாக்காதே. எதை செய்து கொண்டு இருக்கிறாயோ அதன் மீது முழு நம்பிக்கை வைத்தால் எதையும் சாதிக்க முடியும். நாம் எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் சுயநல உலகம் என்ன பெரிதாய் செய்துவிட்டாய் என்று நம்மிடம் கேட்கும். நீங்கள் நினைத்த வேலை நடக்க பிறர் உதவியை எதிர்பார்த்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. நீங்களே செயலில் இறங்குங்கள். உங்களது வாழ்க்கை எப்போதும் நிறைவாக இருக்கிறது என்று எண்ணிப்பார். இதை உன் மனதில் பதிய செய்துவிடு. வாழ்க்கையில் எப்போதும் நிறைவை பற்றியே சிந்திப்பதால் உண்மையான நிறைவான வாழ்க்கையை பெற்றுவிட முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆயிரம் உறவுகள் தேவையில்லை. நம்மை உண்மையாக நேசிக்கும் நல்வழியில் இட்டு செல்லக்கூடிய ஒரு உறவு கிடைத்தாலே போதும். நம்மை பற்றி இடையில் யார் எது சொன்னாலும் கட்டாயம் அவன் செய்திருக்க மாட்டான், சொல்லியிருக்க மாட்டான் என்று உறுதியாக நம்புபவர்களே உண்மையான உறவுகள். எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரித்து போவதை தவிர வேறு வழி இல்லை. வாழ்க்கையில் நாம் எதிர்நோக்கும் துன்பங்கள் நம்மை புண்படுத்துவதாக நினைக்கக்கூடாது. அவை நம்மை பண்படுத்துவதாகவும் கூட இருக்கலாம். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உன் வராகித்தாய் நான் இருக்க கவலை எதற்கு உனக்கு?